மேஷ ராசி அன்பர்களே, நீங்கள் முதல்ல தான தர்மம் பண்ணுவீங்க. இப்போ மனசால எல்லாருக்கும் வந்து நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே நல்ல பேர் வாங்குவீங்க. இன்னைக்குள்ள ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அன்பர்களே, இன்னைக்கு பணத்துக்கு பற்றாக்குறை இருக்காது. அதே மாதிரி வீட்டில் விட்டாங்கெல்லாம் வந்து சந்தோஷம் அதிகமாக இருக்கும். இன்னைக்கு அதிகமாக குறை சொல்ல மாட்டீங்க நீங்கள். இன்னைக்குள்ள ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். மிதுன ராசி அன்பர்களே, இன்னைக்கு உங்கள் மனசுல நல்ல எண்ணம் மேன்மை தோணும். அதை விட டீச்சிங் ஃபீல்டில் இருந்தீங்க, இப்போ சாஃப்ட்வேர் ஃபீல்டில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும் இன்னைக்கு. இன்னைக்குள்ள ராசியா நிறம் பொன் நிறம். கடகராசி நண்பர்களே, இன்னைக்கு செலவு கட்டுக்கடங்காமலாம் இருக்கும். இல்லைன்னா இன்னைக்கு வந்து நல்ல காரியக்கான செலவு, சுப காரியக்கான செலவு எல்லாம் வந்து நல்ல செலவாக தான் இருக்கும். ஆனால் அண்ணன் தம்பி செலவு அதுவும் நல்ல செலவாக தான் இருக்கும். ஆன்லைனுக்கான செலவு பண்ணுவீங்க, அதுவும் நல்லா இன்வெஸ்ட்மெண்ட் ஆகும் இன்னைக்கு. இன்னைக்குள்ள ராசி நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அன்பர்களே, இன்னைக்கு என்ன நினைக்கிறீங்களோ அதான் நடக்கும். எல்லாரும் பாசமா இருப்பாங்க. இன்னைக்கு என்ன நிறைய பேருக்கு இன்னைக்கு டாக்குமெண்ட் சம்மந்தமாக இல்லை வெளிநாட்டுல இருந்தோ எல்லாமே நல்லா தான் நல்ல செய்யா இன்னைக்கு நடக்கும். இன்னைக்கு பெண்களுக்கு நல்லா இருக்கும். இன்னைக்கு மன வந்து உளைச்சல் கம்மியாக இருக்கும். அடுத்து டென்ஷன் கம்மியாக இருக்கும். இன்னைக்குள்ள ராசி நிறம் கிரே நிறம். கன்னி ராசி அம்மா இல்லை, இன்னைக்கு வேலையில கொஞ்சம் டென்ஷன் இருக்கும், ஆனால் லாபமும் இருக்கும். இன்னைக்கு எழுத்து வந்து பூர்வமான இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி தான் நீங்கள் வந்து கௌரவம் உங்களுக்கு அதிகமாகும். ராசி நிறம் ஆரஞ்சு நிறம். துலாம் ராசி அன்பர்களே, இன்னைக்கு நீங்கள் எதிர்பார்ப்பு வைப்பீங்க, மற்றவங்க உங்கள் மேலே எதிர்பார்ப்பு வைப்பாங்க. நல்லா நல்லா தான் நடக்கும். இன்னைக்கு என்ன யாருக்கு வந்து நீங்கள் கஷ்டத்தில் இருக்கீங்களோ அவங்களுக்குன்னா இன்னைக்கு மாறும். அதே மட்டும் நீங்கள் கடன் வாங்கி யாரில் கஷ்டத்தில் இருக்கீங்கன்னா அதுவும் மாறும். இன்னைக்கு நீங்கள் கொஞ்சம் யோகா பண்ணுங்க, அது கொஞ்சம் நல்லா இருக்கும். இன்னைக்குள்ள ராசி நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்னைக்கு எல்லாமே கண்ட்ரோலில் இருக்கணும். ஏன்னா பெரியவங்கள்ட்டையோ இல்லை குழந்தைகள்கிட்டயோ இல்லை அக்கம் பக்கத்துல நீங்கள் கோவத்தை வந்து இன்னைக்கு வந்து காட்டவே கூடாது. இன்னைக்கு உங்கள் மைண்ட் வந்து திருமல் வந்து கனமாக யோசிக்கும். அதனால கொஞ்சம் பார்த்துக்கோங்க, அதை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. இப்போ வீட்டில் பெரியவங்களை குழந்தைங்கள யாராச்சும் எழுதிட்டு இருக்கிறப்ப ஏதாச்சும் வந்து தப்பு வந்துட்டா அவங்கள வந்து திட்டாதீங்க. யார் வந்து கேட்டாலும் ஒன்று ரெண்டு தடவை கேட்டாலும் நீங்கள் பொறுமையாக சொல்லுங்கள், அதுக்கு கோவப்படாதீங்க. இன்னைக்குள்ள ராசி நிறம் மஞ்சள் நிறம். தனுஷ் ராசி அன்பர்களே, இன்னைக்கு வந்து இப்போ வந்து அடுத்தவங்க வந்து வெற்றி பெறுவாங்க, அதை நீங்கள் வாழ்த்துவீங்க, அது மனசார வாழ்த்துவீங்க. இன்னைக்கு எது தேவையோ, எது நீங்கள் இப்போ மற்றவங்க எதிர்பார்க்கிறீங்களோ அது எல்லாத்தையும் நீங்கள் ஈஸியாக நீங்கள் எல்லாம் சாதகமாக நடக்கும் உங்களுக்கு, ஈஸியாக சாதகமாக நடக்கும் உங்களுக்கு. இன்னைக்குள்ள ராசி நிறம் நீல நிறம். மகர ராசி அம்மையில இன்னைக்கு ஃபுல்லாக சுக்கிரனும் சந்திரனும் ஒரே இடத்துல இருக்கு. அதனால நீங்க கோபமும் படலாம், சந்தோஷமும் படலாம். இன்னைக்கு வண்டி வாகனம் உள்ள பிரச்சனை தீரும். அதே மட்டும் இன்னைக்கு வேலைக்காரங்க எல்லாம் கரெக்டாக வேலை வைப்பாங்க, எதுவும் வந்து டென்ஷன் ஆக மாட்டாங்க. இன்னைக்கு நீங்க வந்து இப்போ வந்து லட்சுமி குபேரனுக்கு வந்து பொட்டு வச்சுட்டு வரணும். 108 பொட்டு வச்சீங்கன்னா இது கடன் அடையலாம், அடுத்து லோன் கிடைக்கலாம். உள்ள ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்பராசி அம்மையில இன்னைக்கு வந்து சனி பகவான் உங்களை கிராஸ் பண்ணி போவாரு. அதனால ப்ரெஷர் டென்ஷன் எல்லாமே இருக்கலாம். இன்னைக்கு அந்த தன்மை கோவம் பண்றது. ஆனா சுக்கிரன் இப்போ உச்சத்தில் இருக்கிறதுனால இப்போ வாழ்க்கை துணை மூலமாகவோ இல்லை குழந்தைகள் மூலமாகவோ சந்தோஷம் வரும். கடைகள்லாம் ஆரம்பம் நீங்க விட்டு கொடுத்து போறது நல்லது. இடத்துக்கு வந்து தகுந்தமான அனுசரிச்சு போங்க. இன்னைக்குள்ள ராசி சிவப்பு நிறம். மீனராசி அன்பர்களே, இன்னைக்கு வந்து விவசாயிகளுக்கு, அப்புறம் வங்கியில் வேலை பார்க்குறவங்களுக்கு, அப்புறம் வந்து கலைக்கூடம் டீச்சர்ஸ், சார்ஸ் அவங்களுக்கு எல்லாருமே சூப்பராக இருக்கும் இன்னைக்கு. இன்னைக்கு நீங்கள் வீடு, இல்லை வண்டி, வாகனம், இடம் அதெல்லாம் விற்கணும் வாங்கணும்னா இன்னைக்கு கண்டிப்பாக எல்லாம் நடக்கும். இன்னைக்குள்ள ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம்.